மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினம் கோவலனுக்கு ஏற்பட்ட இழி நிலையையும் கோவலன் கொலையுண்ணப்பட்ட காட்சியையும் நேற்றைய தினம் நிறைவு பகுதியாக நாம் பார்த்திருந்தோம். அரண்மனைக்கு தினந்தோறும் அதிகாலையிலே ஆயர்கள் நெய் கொண்டு போகிற பழக்கம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. அந்த வகையிலே அன்றைய தினம் நெய் கொண்டு போக வேண்டிய பொறுப்பு மாதரி குடும்பத்திற்கு இருந்திருக்கிறது. எனவே அதிகாலையிலே எழுந்த மாதரி தன்னுடைய மகள் ஐயையை அழைத்து தயிர் மத்து, கயிறு, தயிர் போன்ற எல்லா பொருள்களையும் எடுத்து வர கூறுகின்றாள். ஐயை போய் தயிர் மத்தையும் கயிற்றையும் எடுத்து வந்து மாதரியிடம் தருகிறாள். ஆனால் அன்றைய தினம் பால் தாளிகளில் ஊற்றி வைத்திருந்த தயிருக்கான மோர் உறையாமலேயே இருந்திருக்கிறது. எல்லாம் தீ நிமித்தங்களாகவே நிகழ்ந்து கொண்டிருந்திருக்கின்றன. தொழுவத்திலே எருதுகளாகிய காளைகள் கண்ணீர் விட்டு அழுத வண்ணம் இருந்தன. வெண்ணெய் கூட உருக்க முற்படுகிற பொழுது உருக மறுத்திருக்கிறது. ஆட்டுக்குட்டிகள் துள்ளி ஓடக்கூடிய ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் செயலிழந்து முடங்கி போய் நின்றிருக்கின்றன. பசுக்கள் உடல் நட நடுங்கி அரற்றி இருக்கின்றன. பொதுவாக இன்றைக்கும் கூட கிராமங்களிலே பசுமாடுகள் தொடர்ந்து அம்மா அம்மா என்று கத்தினால் ஏதோ ஒரு சகுனம், தீய சகுனம், ஏதோ ஒரு இழுக்கு, யாருக்கோ இடையூறு நிகழப்போவதைத்தான் பசுக்கள் முன்னே அறிவிக்கின்றன என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த வகையிலே பசுக்கள் உடல் நடுங்கி அரற்றி கொண்டிருந்தன. அந்த பசு மாடுகளின் கழுத்தில் இருந்த மணிகள் எல்லாம் தானே அறுந்துபட்டு தொழுவத்தில் கீழே விழுந்து கொண்டிருந்தன. மாதரி திகைக்கிறாள். ஏதோ ஒரு பெரிய கேடு நிகழப்போகிறதே என்று மயங்குகிறாள், பதை பதைக்கிறாள். இவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் கண்ணனை வழிபடுவதற்காக குரவை கூத்து நிகழ்த்த வேண்டும் என்று ஆய்ச்சியர்களை எல்லாம் அழைத்து குரவை கூத்து நிகழ்த்துகின்றாள். அந்த குரவை கூத்து முடிந்து கண்ணனை வழிபட் வழிபட்டு அந்த வழிபாடு முடிந்ததற்கு பிறகு மாதரி வைகை கரையிலே இருக்கக்கூடிய திருமாலை வழிபடுவதற்காக சென்று விட்டாள். அங்கே செல்ல முற்படுகிற பொழுது சென்று கொண்டிருக்கிற நேரத்திலே மதுரையிலே கோவலனுக்கு ஏற்பட்ட அவலத்தை, அவன் கொலையுண்ணப்பட்ட செய்தியினை ஆங்காங்கே ஆயர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தி மாதரியை கலக்கமடைய செய்தது, வேதனை அடைய செய்தது. வெம்பினாள், விசும்பினாள், மனதிற்குள்ளேயே அழுதாள், இப்படி ஒரு இழிநிலை ஏற்பட்டு விட்டதே என்று. இந்த செய்தி கிடைத்த மாத்திரத்திலேயே நிலை குலைந்து ஓடி வருகிறாள். நீண்ட நேரம் சென்ற கணவன் வரவில்லையே என்று கண்ணகி கவலையுற்றிருக்கிற நேரத்தில் தான் ஆயர்களை தேடி இந்த அவலச் செய்தி வருகிறது. கண்ணகியின் காதிலே விழுகிற வண்ணம் கண்ணகியினுடைய கணவனாகிய கோவலனுக்கு நிகழ்ந்த அவலங்களை எல்லாம் ஆங்காங்கே ஆயர்கள் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். இது கண்ணகி காதிலே சற்று விழுந்தும் விழுகாமலும், தெரிந்தும் தெரியாமலும், புரிந்தும் புரியாமலும் அந்த செய்தி வந்ததை பார்த்து மேலும் கலக்கமடைந்த கண்ணகி மாதரியை பார்த்தும் ஐயையை பார்த்தும் புலம்புகின்றாள். யார் யாரோ ஏதேதோ பேசுகிறார்களே, என்னென்னவெல்லாம் பேசுகிறார்களே, அதை அறிந்து சொல்ல மாட்டீர்களா? யாருடைய வஞ்சகச் செயல்களிலாவது கோவலன் சிக்கி இருப்பானா என்னவென்று எனக்கு புரியவில்லையே என்று கண்ணகி பதறுகிறாள். காதலர் காண்கிலேன் கலங்கி நோய் கைமிகும் ஊதுலை தோற்க உயிர்க்குமென் நெஞ்சு அன்றே. ஊதுலை தோற்க உயிர்க்குமென் நெஞ்சாயின் ஏதிலார் சொன்னது எவன் வாழியோ தோழி என்று மாதரியை பார்த்து, தோழியே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, என் கணவனுக்கு என்ன ஆயிற்று? மாதரி சொல்ல முடியாமல் தவிக்கின்றாள். தொண்டை துக்கத்தால் அடைத்திருக்கிறது. மேலும் கண்ணகி பதறுவதை பார்த்துவிட்டு மாதரி சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு வேதனையினுடைய உச்சத்திலே இருக்கிற பொழுது மாதரியினுடைய மகளாகிய ஐயை அரண்மனையிலே அரசமாதேவியினுடைய சிலம்பை திருடிய கள்வன் என்று கோவலன் பழி சுமத்தப்பட்டு கொல்லப்பட்டான் என்ற செய்தியினை தயங்கி தயங்கி ஐயை சொன்னபோது கண்ணகி அவ்வளவுதான். வேதனையினுடைய வெளிப்பாட்டிலே விசும்பலிலே மூழ்கி போனாள் கண்ணகி. பொங்கி எழுந்தாள். கதிர் பொழியக்கூடிய திங்கள் கார்மேகத்தோடு கீழே விழுந்ததைப் போல கீழே விழுந்தாள், விழுந்து புரண்டாள். கண்களிலே சிவப்பு தோன்ற கண் சிவக்க அழுதாள். இதை இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். கண்ணகியினுடைய தோற்றம் எப்படி இருந்தது அப்போது? பொங்கி எழுந்தாள், விழுந்தாள். பொழு பொழி கதிர் திங்கள் முகிலோடும் கேன் நிலம் கொண்டன செங்கண் சிவப்ப அழுதாள். தன் கேள்வனை எங்கனா என்னா இணைந்தேங்கி மாழ்குவாள் என்று இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். கண்ணகியினுடைய நிலை அவ்வளவு ஒரு வேதனை மிக்க சூழலோடு இருந்த காட்சியினை இளங்கோவடிகள் நமக்கு முன்னே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
இப்பொழுது கண்ணகியினுடைய நிலை வேதனையினுடைய உச்சத்தை தொடுகிற நிலையாக இருந்தது என்பதனை சொன்ன இளங்கோவடிகள் மேலும் கண்ணகியினுடைய நிலை எப்படி இருந்தது, கண்ணகி என்ன முடிவு எடுத்தாள், கண்ணகியினுடைய சூழல் எவ்வாறு அமைந்தது, கண்ணகியினுடைய கொதிப்பு எதை நோக்கி சென்றது என்பதை பற்றியெல்லாம் மிகச் சிறப்பாக காப்பியத்திலே சொல்லி இருக்கிறார். அவற்றையெல்லாம் நாம் நாளையிலிருந்து தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.